om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் இப்போது சவால் விட்டு சொல்கிறேன். நீ இதை சரியாக பார்த்த ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி, உன் மனதை குளிர்விக்கக்கூடிய சந்தோஷ செய்தி உன் செவி வந்து சேரப்போகிறது என் செல்வமே. இப்போது உனக்கு என்ன கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க தயாராகு. கிடைக்காத விஷயங்களையும் யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் நிச்சயம் எனக்கான நல்லது நடக்கும் என உன் மனபாரத்தையெல்லாம் என்னிடம் போட்டுவிடு. உன் வாழ்வில் எந்த துன்பமும் இல்லாமல் உன் வாழ்க்கை இன்பமாய் நகர்வதற்கு உண்டான வேலைகளை உன் அப்பன் முருகன் நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ நல்லவனாக இருந்தால் போதும். வேறு யாருக்கும் நீ நல்லவன் என நிரூபிக்க அவசியமும் இல்லை. யாருக்கும் விளக்கம் சொல்லவோ யாரை பார்த்தும் பயம் கொள்ளவோ கூட அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கை என்பது யாரோ எழுதியது கிடையாது. இன்று நீ எழுதுவதுதான் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஆம் என் செல்வமே, இன்று நீ செய்யக்கூடிய செயல்கள்தானே நாளைய உனது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இன்று நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் சரியாக, சிறப்பாக, முறையாக அமைந்துவிட்டால் இனி உனக்கு நடக்கப் போவதையெல்லாம் நல்லதாக இருக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் அமைப்பேன். ஏமாற்றங்களை சந்தித்ததாலேயே உனது உள்ளத்தில் இப்போது யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் யாரையுமே நம்பக்கூடாது என்பதில் உறுதியான ஆளாக மாறிவிட்டாய். வருந்தாதே. ஏதோ சில காரணங்களால் பிறர் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அவர்கள் அதிகமாகவே ஆட்டம் போடுகிறார்களா? எல்லா தவறையும் மற்றவர்கள் செய்துவிட்டு எதற்கெடுத்தாலும் உன் மீதே பழி போடுகிறார்களா? கவலைப்படாதே. யார் உன் மீது அடக்குமுறை செய்தாலும் உன் தன்மானத்தை சீண்டினாலும் அதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திவிடு. தட்டி கொடுக்கலாம், ஆனால் அளவுக்கு மீறி போகும்போது தள்ளி நின்று விடுவதுதானே நல்லது. எதுவாக இருந்தாலும் அதை பற்றியே யோசித்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டும் என மனதிற்குள் நினைத்து கொண்டே வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டுவிடு. அதுதான் மகிழ்ச்சிக்கான திறவுகோல். ஆரம்பத்தில் ஒரு சில விஷயங்கள் சரியாய் நடக்காதது போல இருந்தாலும் நிச்சயம் உனக்கான விஷயங்கள் நல்லபடியாய் நடந்து முடியும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். யாரோ தவறு செய்கிறார்கள் என்பதற்காக நீ கோபப்பட்டு பேசி உன் உடலையே நீ கெடுத்து கொள்ள வேண்டும்? மற்றவர்கள் செய்த தவறுக்கு உனக்கு நீயே தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டுமா என யோசி. நீ கோபப்படுவதால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய உடலும் மனதும் பாதிக்கப்படுகிறதல்லவா?
நீ கோபப்பட்டு கத்தி பேசினால் சில நிமிடங்கள் வரையிலும் உன் மனம் அதை ஆற்றாமல் அப்படியே பொங்கிக் கொண்டும் கொதித்து கொண்டும் இருக்கிறது தானே. அதன் பிறகு அதன் காரணமாக உன் உடல் நலனும் கூட சோர்ந்து போய் மன வருத்தத்தோடு மனக்கவலைகளையும் உண்டாக்குகிறது தானே. அதனால்தான் தேவையற்ற கோபத்தை தூக்கி போட்டுவிடு என சொல்கிறேன். தேவையில்லாத கோபத்தை நீ நீக்கிவிட்டாலே அலங்கோலமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் அழகானதாக மாறிவிடும். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய நல்ல செய்தியை நான் கொண்டு வருவேன். கவலைகள் அனைத்தும் நீங்கி உன் வாழ்வில் மகிழ்ச்சி வந்து சேரப்போகிறது என் செல்வமே. நேர்மையான மனிதர்களை இந்த உலகில் யாரும் பாராட்ட விரும்புவதே கிடையாது. அப்படித்தானே நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை எல்லாரும் அவர்கள் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்கிறார்கள். உன் மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்யும் போது சந்தோஷமாய் செய். அதில் இருக்கும் இன்பம் வேறு எதிலும் வராது. நீயும் எல்லா விஷயங்களையும் மனமுவந்து மகிழ்ச்சியாய் செய்ய துவங்கும் போது அதன் முடிவுகளும் உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே இருக்கும். கிடைத்தது எல்லாமே மகிழ்ச்சியை அளித்து கொண்டே இருக்காது என் செல்வமே. மனமானது மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டுதான் இருக்கும். ஒரு முறை வெற்றி பெற்றுவிட்டால் உடனே அடுத்தது என்னவென அடுத்ததை நோக்கி போய்கொண்டே இருக்கும் இந்த மனதானது எல்லா விஷயங்களிலும் அடுத்து அடுத்து என மாபெரும் வெற்றியைத்தானே தேடுகிறது. உன் மனம் போல் வாழ்க்கை என்பது நிலையில்லாத விஷயம். அதனால்தான் ஆசைகளோ தேவைகளோ ஒருபோதும் முற்று பெறாது. அதற்கெல்லாம் கவலைப்படாதே. உன் ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றித்தர உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என சொல்கிறேன். நீ ஏதாவது தவறு செய்துவிட்டால் அது பாவமாக மாறி உன் வாழ்க்கையிலேயே உன்னை கேள்வி கேட்கக்கூடியதாக மாறும். நீ ஏதாவது புண்ணியம் செய்தால் அந்த புண்ணியமே உனக்கு பதில் சொல்லும் என் செல்வமே. அதுவும் எப்படி தெரியுமா? நீ செய்த புண்ணியங்களானது உன் வாழ்வில் நன்மைகளாய் வந்து சேரும். யார் மூலமாகவாவது உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்ந்து உன் வாழ்க்கையை அழகானதாய் அது மாற்றிவிடும் என் செல்வமே. பொறுமை என்பது மிகவும் கசப்பானதாக இருந்தாலும் அதன் பயன் என்பது மிகவும் இனிப்பானதாகவும் இன்பமானதாகவும் தான் உனக்கு இருக்கப் போகிறது. நீ எப்போதும் யாருடைய சாதனைக்காவது காரணமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ஒருபோதும் யாருடைய வேதனைக்கும் நீ காரணமாக இருக்கக்கூடாது என் செல்வமே. சோதனைகளோடு இருக்கும் உன் வாழ்க்கையில் நீயும் எவ்வளவு பொறுப்புகளை தான் சமாளிப்பாய். உன் வருத்தமும் வேதனையும் எனக்கு புரிகிறது. கவலைப்படாதே. அழிவற்ற ஆசைகளுக்காக தானே நீ இப்போது எதிர்பார்த்து காத்திருக்கிறாய்.
உன் ஆசையும் எதிர்பார்ப்பும் எண்ணமும் எல்லாம் நான் அறிவேன். பொறுமையாக காத்திருப்பதும், ஏதாவது கஷ்டமென்றால் அது கடந்து போகும் என நம்பிக்கையோடு நினைப்பதும், கடினமாய் மௌனமாய் உழைப்பதும் தான் வெற்றிக்கான பாதைகள். இது மூன்றுமே உன்னிடம் இருக்கிறது. நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். ஏதாவது கஷ்டம் வந்தால் உன் அப்பன் முருகன் சரி செய்வேன் என பக்தியோடு என்னை வணங்குகிறாய். இதையும் தாண்டி உன் வேலைகளை சிறப்பாய் செய்து முயற்சி செய்கிறாய். வேறென்ன வேண்டும்? நிச்சயம் உனக்கான வெற்றியை நான் வரவழைக்கிறேன். ஒரு வார்த்தை உன்னை தட்டி எழுப்பும்படியாகவும் உனக்கு உற்சாகத்தையும் மன ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். அதன் மூலமாக உனக்கு நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. நீ வருத்தப்படும் அளவிற்கு இப்போது உன் வாழ்வில் எதுவும் நடக்கவும் இல்லை, இனிமேலும் நடக்க நான் விடமாட்டேன். இப்போது நடக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதனமாக நான் மாற்றியமைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக நீ இருந்தாலே போதும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நீ ஏன் தேவையில்லாமல் விட்டு சென்றதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உன்னை விட்டு விலகி போனதும் உன்னை வேண்டாம் என சொல்லி ஒதுக்கி வைத்ததும் தானாக உன்னை தேடி வரும். கஷ்டம் வந்துவிட்டதே என கவலை கொண்டு கண்களை மூடாதே என் செல்வமே. கஷ்டமும் பிரச்சனைகளும் வரும்போது பயந்து போய் கண்ணை மூடிக்கொண்டால் அந்த பயமே உன்னை கொன்றுவிடும். அதற்கு பதிலாக தைரியமாக கண்ணை திறந்து இதை சரியாக சரி செய்ய வேண்டுமே என சமதோசிதமாக சிந்திக்கப்பார். கண்களை திறந்து பார்த்தாலே நீ வென்று விடுவாய். ஆம், உன் அறிவு கண்ணையும் உன் ஞான கண்ணையும் திறந்து வைத்து உனக்கான நல்வழியை காட்டதானே உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்ததுதான் நடக்கும். அம்மா என்றழைக்க எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், எனக்கு குழந்தை வரம் கேட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எனக்கு வேலையில் வெற்றி வேண்டும், நான் நினைத்த மாலை எனக்கு கிடைக்க வேண்டும், நான் நினைத்த துணையே எனக்கு அமைய வேண்டும், வாழ்விலும் கல்வியிலும் தொழிலிலும் வெற்றி பெற வேண்டும், என் குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும், பிரச்சனைகள் இல்லாமல் என் துணை என்னோடு சந்தோஷமாய் வாழ வேண்டும் என என்னிடம் நீ எந்த நல்ல செய்தியை கேட்டாயோ அதை தான் இப்போது ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஆனால் நீ எந்த அளவு நம்பிக்கையோடு இருக்கிறாய் என்பது முக்கியம். ஒரு துளி கூட சந்தேகமில்லாத நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன்.